இயேசு கிறிஸ்துவின் ஆடையை ஒரு பெண் தொடுறாங்க, அவங்க குணமாயிட்டாங்க. குணமானாங்களா ஆகலையா? அந்த அம்மா பேசாம சைலண்டா யாருக்கும் தெரியாம வந்து குணமாயிட்டு சைலண்டா போலான்னு பார்த்தாங்க. ஜீசஸ் என்ன சொல்றாரு? எல்லாத்து முன்னாலையும் நீ பீரியட்ஸ்ல இருக்கேன்னு சொல்லுமான்றாரு. நல்லா வருகுது. உங்களை இப்படி கூப்பிட்டு தான் நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? நல்ல மனுஷன் நினைச்சா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேச வைக்கிறோம். கஷ்டமா இருக்குமா இருக்காதா? ஆனா ஜீசஸ் செய்ய சொல்றாரா இல்லையா? வேற வழி இல்லாம இதுல நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அந்த காலத்துல பீரியட்ஸ்ல இருக்கிற ஒரு லேடி வெளியில வந்தாங்கன்னு கல்லால் அடிச்சு கொன்றுவாங்க. அது ஒருத்தருடைய டச் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுதான் டச் பண்ணவரும் தீட்டுப்படுறாரு, தொடுறவங்கள கல்லால் அடிச்சு கொல்லுவாங்க. இந்த சூழ்நிலையில ஆண்டவர் சாட்சியை சொல்ல சொல்றாரு. இங்க வந்து மைக்கில் சொல்றதுக்கே இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க, இந்த மாதிரி சூழ்நிலை நீங்க வாயை திறந்துருப்பீங்க, ஆண்டவரே நான் இன்னும் குணமாகறேன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருப்பீங்க. Praise the Lord, ஹalleluya. அந்த அம்மா சாட்சி சொல்லி முடிக்கிறாங்க. முடிச்சவன ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஓகே, நீ நலமானா இப்போ, இதுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணேன்னு மனசுல வந்திருக்கும். நான் இங்கிலீஷ் பைபிள் அப்படி இல்லை, இங்கிலீஷ் பைபிள் வேற மாதிரி போட்டிருக்கு. You are made whole, நீ முழுமையாக்கப்பட்டாய். அப்ப என்னது? இந்த நோய் மாத்திரம் இல்லை, உன் வாழ்க்கையில வேற என்னென்ன பிரச்சனை இருந்தோ அது எல்லாத்தையும் நான் இப்போ உனக்கு சரி பண்ணியிருக்கிறேன். இப்போ சாட்சி சொல்ல மனசு வருதா உங்களுக்கு? இது நம்பிக்கை இல்லை, இன்னொரு இதையும் சொல்லணும். பத்து குஷ்டரோகி வராங்க இல்லையா? அங்கேயும் ஆண்டு போய் மோய் சென்று சொல்றாங்க, போற வழியில எல்லாம் குணமாகறாங்க. ஒருத்தன் மட்டும் புறவெனத்தார வந்து நன்றி சொல்றான். ஆண்டு கேட்குற, ஏம்பா நீ மட்டும்தான் சொன்னியா? ஓகே, நீ குணமானாய் போன்னு தமிழ்ல இருக்கு. இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா again same word is using, you are made whole. அப்போ என்ன அர்த்தம்? ஒருவேளை குஷ்டரோகி குணமாகி கையெல்லாம் விரல்லாம் விழுந்து போனால் அப்படியே ஒரு வேளை போயிட்டு இருக்கலாம். ஒரு சான்ஸ் நம்மளுக்கு தெரியல இல்லையா? நான் சொல்றது புரியுதா? குஷ்டரோகத்துல கை விரல்லாம் அரைச்சு போயிடும். அப்படியே நோய் குணமாயிருக்கலாம், ஒரு இதெல்லாம் வளராமல் இருந்திருக்கலாம். நன்றி செலுத்தும் போது என்ன இருக்குது? எல்லாம் பெர்ஃபெக்ட் ஆகி போச்சு. இப்படி இருக்கலாம். அல்லது அந்த அந்த பெண்ணிடம் சொன்னது போல இவர் வாழ்க்கையில் உள்ள மற்ற குறைவுகள் எல்லாத்தையும் கடவுள் சரி செய்திருக்கலாம். அவர் சாட்சி சொல்லும் போது என்ன ஆகுது? நம்ம வாழ்க்கையுடைய வாழ்க்கையை கடவுள் பூரணப்படுத்துறார். அந்த இது மாத்திரம் கிடையாது. நான் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றேன். நாங்கள் டெலிவரன்ஸ் ப்ரேயர் பண்ணும்போது ஒரு ப்ராப்ளத்துக்கு ப்ரேயர் பண்ணி முடிச்ச அப்புறம் ஃபுல்லாக இன்னும் டெலிவரன்ஸ் முடியலன்ற ஸ்டேஜில் ஆண்டவருக்கு இது வரைக்கும் நடந்ததுக்கு நன்றி செலுங்கன்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் நன்றி செலுத்தும் போது என்ன தெரியுமா ஆகுது? ஹிடன் ஸ்பிரிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உள்ள இருக்கிற தேவையில்லாத குட்டி குட்டி பிசாசுலாம் வெளியில ஓடிவாங்க. எப்போ? நன்றி செலுத்தும் போது. இப்போ ஃபுல்லாக ஃப்ரீ ஃப்ரீ ஆயிட்டாங்களா ஆகலையா? அப்போது நன்றி செலுத்தும் போது, சாட்சி செலுத்தும் போது என்ன ஆகுது? நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாதெல்லாம் வெளியில போகுது. இந்த மூணுல ஏதாவது ஒன்று பிடிச்சதுன்னா வந்து நன்றி சொல்லலாம். Praise the Lord, ஹalleluya. ஆண்டவருக்கு சாட்சி சொல்றது உங்க நன்மைக்காக. நம்மளுக்கு டென் மினிட்ஸ் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், அது முடிஞ்ச அப்புறம் சாட்சி சொல்றவங்க சொல்லலாம். ஓகே, எத்தனை பேருக்கு இது உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த தியானம்?
கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. இப்போ எத்தனை பேர் இதை கண்டினியூ பண்ணணும், இந்த மாதிரி ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும் நாங்கள் தொடர்ந்து அப்படின்னு ஆசைப்படுறவங்க எத்தனை பேர்? குட். இந்த பக்கம் கையை மேலே வர மாட்டேங்குது. ஓகே, உண்மையிலே இதை நாங்கள் கண்டினியூ பண்ணோம். We want to learn more, we want to be a witness for Jesus. ஆண்டவருக்காக நாங்கள் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறவங்க சிஸ்டர்கிட்ட பேர் கொடுக்கலாம். இதில் கூட நீங்கள் எழுதி போடணும்னா போடலாம். நாங்கள் வந்து ஒரு இல்லை இல்லை நீங்கள் பேர் அவங்க அவங்க நம் பேர் மட்டும் கொடுக்க சொல்லுங்கள், நம்பர் கொடுக்க சொல்லுங்கள். தனியாக ஒரு ஸ்மால் ஒரு குரூப் எடுக்க ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். ஒன்லி ஃபார் யூத். பெரியவங்களாம் வரமாட்டாங்க நாங்கள். ஓகேங்களா? We want to keep youth separately. பெரியவங்களை வச்சு அவங்க மைண்ட் செட் கொஞ்சம் ஓல்டாக இருக்குல்ல. நான் பைபிள் அடிப்படையில் இருக்கிறனால நம்ம மைண்ட் செட் வேற மாதிரி இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் அந்த ஸ்டைல் வேணாம். அவங்களுக்கு கூட வரும்போது it won't work. We speak in a different way with youth. அதனால யூத் மினிஸ்ட்ரின்னு ஒன்று JESUS MINISTRY ஒரு விங் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம். அதில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க வரலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரேயர் குரூப்பில் ஏற்கனவே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரேயர் குரூப் லீடரை கேளுங்க, பிரதர் இந்த ஜெபத்துக்கு நாங்கள் போகலாமா? உங்கள் ப்ரேயர் குரூப் லீடர் ஓகே சொன்னால் தயவுசெய்து வாங்க, இல்லைன்னா அங்கே விட்டுட்டு இங்கே வர வேண்டாம். அந்த கூடையில் இருக்கிற மீன் எடுத்து இந்த கூடையில் போடுறது எங்கள் மினிஸ்ட்ரியுடைய பழக்கம் கிடையாது. ஓகே சிஸ்டர், இங்கே வச்சுருங்க, வந்து எடுத்துகிட்டு போட்டு ஓகே கொடுங்க, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ஃபினிஷ் ஃபினிஷ். விட்னஸ் பண்ணுமா? Okay, come come. இல்லை இன்னும் ஒரே ஒரு ஆ விட்னஸ் முடியும். இல்லை ஓகே, அது ஒரு இருக்கு இல்லையா சிஸ்டர்? கொடுத்துட்டீங்களா? இதை ஆஃப் பண்ணுங்க. ஒவ்வொரு ரோலை கொடுத்துட்டு போயிடுங்க சிஸ்டர். ஒவ்வொரு ரோலை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு போயிடுங்க, அவங்க வேணா எடுத்துக்கிட்டோம். Okay, fine fine brother. Okay, praise the Lord, hallelujah. Okay, ஃபைனலாக ஒரு சின்ன ஒரு மெசேஜ், அதோட will close it off. Brother போதும் போதும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணது போதும். ஓகே, இப்போ ஜீசஸ் இங்கே வந்து நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஹலோ சகோதரிகளே, ஒரு டென் மினிட்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ கூச்சல் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஜீசஸ் இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் வந்து ஒரு மலர் சென்று போய் கொடுக்குறாங்க. ஓகே, ஒருத்தர் வந்து ஒரு சிங்கிள் ரோஸ் வந்து கொடுக்குறார், ஒருத்தர் வந்து பாதி வாடி போன ஒரு ரோஸ் வந்து கொடுக்குறார், இன்னொருத்தர் காஞ்சி போன ஒரு ரோஸை கொடுக்குறார், ஒருத்தர் ஒரு குச்சி மட்டும் வந்து கொடுக்குறார், ஒருத்தர் ஒரு பிளாஸ்டிக் ரோஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க.
ஜீசஸ் எல்லாத்தையும் சிரிச்சுட்டே வாங்குறாரு. இந்த பிளாஸ்டிக் ரோஸை தவிர மற்ற எல்லாத்தையும் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒரு மலர் செண்டு வந்து கொடுக்குறாரு. ஓகே, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஒரு ஃப்ளவராக இருக்கிற மாதிரி இளமையிலே ஒப்பு கொடுக்கலாம். ஓகேங்களா? நாற்பது வயசு ஆகி பாதி வாடி போன நிலைமையிலையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். காஞ்சி போன நிலைமையிலையும் ஒப்பு கொடுக்கலாம். அப்பவும் ஆண்டவர் அன்போட வாங்கிக்கிறார். எல்லாம் தீஞ்சு போய் குச்சா இருக்கும்போது தொண்ணூறு வயசுல I love you போய் சொல்லவும் செய்யலாம். அப்பவும் அவர் என்ன பண்றாரு? I love you my சன்னு சொல்றாரு. நீங்க எப்போ கொடுக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிக்கணும். ஆமென். எஸ்.